Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அப்படி இருபத்தாறு அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வந்து வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி வந்து ரெண்டு சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? குரு பெயர்ச்சி ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. அது வந்து கடைசியில் நடக்குது. அதனால இந்த வருஷத்துல பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற இருபது நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். மூணு மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. கடகம் விடியல் வந்துருச்சு, விடிஞ்சே போச்சு. புலி வருது புலி வருதுன்னு கஷ்டங்கள்லாம் விலகுது விலகுது விலகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிலமையில போன வருஷமும் இப்படித்தான் சொன்னீங்க, அட்டமத்து சனி விலகியும் எனக்கு ஒன்றும் நல்லது நடக்கலை, நான் எங்கே ஓடி போகிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கிறேன். கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே கடகராசிக்காரங்களுக்கு அப்படி கொடுப்பீங்க. ஆனாலும் இந்த வருடம் உங்களுக்கு நியாயமான நல்ல நேர்மையான முறையில் சில முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய, எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகள் வரக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. ஆரம்பத்தில் பன்னெண்டாம் இடத்துல தான் குரு இருக்கிறார். ஆனாலும் உங்களுடைய யோகாதிபதிகள்னு சொல்லப்படக்கூடிய சூரியனும் செவ்வாயும் ஆறாம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருப்பது, மங்கள யோகம், பிருகுமங்கல யோகம், குருமங்கல யோகம் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமாக செயல்படும். அருமையாக இருக்குது. எடுத்த எடுப்பிலே முதல் ரெண்டு மூணு மாதத்திற்குள்ள எதிரிகள் எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை இப்போது கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவேன். மழை விட்டும் தூவானம் விடவில்லை. போன வருஷம் ஏப்ரல் மாதமே உங்களுக்கு அட்டமத்து சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் அட்டமத்து சனிலாம் முடிஞ்ச மாதிரிலாம் பெருசாக தெரியவே இல்லைங்க. அப்படிலாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. அது வந்து எனக்கு இன்னும் அட்டமத்து சனி மாதிரியே தான் இருக்குது, நீங்கள் தான் சொல்கிறீங்கன்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே தொண்ணூறு சதவிகிதம் நன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு நான் உண்மையிலே தொண்ணூறு மார்க் கொடுப்பேன். பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு தோற்று போன மாதிரி இருந்தவங்க, அலுவலகத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தவங்க, சமீபத்தில் தொழில் ஆரம்பித்து நஷ்டமாக இருந்தவங்க, வியாபாரம் நல்லா இல்லைன்னு நினச்சவங்க, தொழில் நல்லா இல்லைன்னு நினச்சவங்க, மிஷினரிஸ் தொழிற்சாலைகள், ஆலயத்தில் வே ஆலையில் வேலை செய்கிறவங்க, தொழிலாளர்கள், காவல்துறையினர், அரசு வேலையினர், சகல தரப்பிலும் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள், அன்றாடம் பிழைப்பவர்கள், அன்றாடம் காட்சிகள்னு சொல்லுவோம் இல்லையா? சாலை ஓரத்தில் ஒரு சின்ன கடை வச்சுருக்கிறேன், டெய்லி வந்து டெலிவரி பாயாக இருக்கிறேன், டெய்லி உழைச்சா தான் எனக்கு காசு, இன்றைக்கி போனால் வீட்டில் அடுப்பறியும், நாளைக்கு போனோமா மறுபடியும் நான் வந்து வேலைக்கு தான் போகணும். இந்த மாதிரி அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய எளிய நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் சென்ற வருடத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செட்டில் ஆகக்கூடிய வருடமாக கண்டிப்பாக இருக்கும். செட்டில் ஆவீங்க. ஒரு மாத வருமானம் நிரந்தரமாக இருக்கும். இந்த வேலை தான் செய்யலாம், இந்த தொழில் தான் செய்யலாம், இதிலெல்லாம் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இவர் தான் வாழ்க்கை துணைவர், இவர் தான், இவர் கூட தான் இருக்கணும், இவரை தான் இது பண்ணணும், இந்த இடத்துல தான் நமக்கு நல்லது இருக்குன்ட்டு சில தெளிவுகள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய அத்தனை அமைப்புகளும் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல வருஷமாக இந்த வருஷம் இருக்குங்க. தொட்டத்தை தொடங்கக்கூடிய வருஷம்னு சொல்லுவேன். ஒரு குன்றுமணி தங்கமாவது வாங்கக்கூடிய தன்மை, தொழிலில் ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வியாபார பெருமக்களுக்கு போட்டிகள் ஒழியக்கூடிய அமைப்பு. முதல் நாலு மாதத்திலேயே டக்கு டக்கு டக்குன்னு போட்டிகள்லாம் அப்படியே ஒழியும், கடனை அடைக்க முடியும்ன்ற நம்பிக்கை வரும். நிரந்தரமான மாத வருமானம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எதிலும் ஒரு நிறைவுகள் இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இருக்கும். ஆகவே கடகராசிக்காரர்கள் துணிந்து தைரியமாக எதையும் இறங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சிலருக்கு ஆன்மீக அனுபவங்கள், ஆன்மீக யாத்திரைகள், கோவில் சார்ந்த விஷயங்களில் பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய சுபமான நல்ல ஆண்டுங்க இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.